ஒரு முறை திருப்பணி குழுவைச் சேர்ந்த நண்பர் சேஸ் கிருஷ்ணன் அவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அதிகாலை நாலரை மணி பூஜைக்கு சென்று முடிந்திருக்கார். அப்பொழுது கூட்டம் அதிகமாக இருந்த காரணத்தினால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு தெரிந்த ஒரு பட்டர் இவரை அழைத்து கொண்டு உள்ளே சென்று அர்ச்சனை செய்து முடித்தவுடன், நீங்கள் எங்கிருந்து வருகிறேன் என்று கேட்டபொழுது நான் குலசேகரங்கோட்டையிலிருந்து வருகின்றேன் என்று சொன்னார். இந்த சிவனுக்கு இப்பொழுது செய்யக்கூடிய அர்ச்சனை குலசேகரங்கோட்டையிலிருந்து ஒரு பெரியவரால் கொண்டு வரப்பட்ட அர்ச்ச வில்வ இலை என்பது அவர் கூறியதால் தெரிகிறது. அந்த வில்வ இலை கொடுத்த அந்த பெரியவர் அர்ச்சனை முடிந்து வந்து அவருக்கு பிரசாதம் கொடுக்கலாம் என்று வருகின்ற பொழுது அவர் கண் மறைந்து விட்டார். அவர் எங்கிருந்து வருகிறார் என்ன என்பது தெரியாமல் இருந்த நிலை குலசேகரன்கோட்டை வருகின்றேன் என்று சொன்னதனால் அந்த மீண்டும் இவர் அந்த சந்தேகத்தை கிளப்பியிருக்கின்றார். அது எப்படி ஒரு நண்பர் வந்து கொடுத்ததுன்னா அவர் இதை கண்டிப்பாக மறைந்திருக்க முடியும் என்று சொல்கிறார். இது வந்து இறைவனுடைய அருள் என்று அந்த பட்டர் சொல்லியிருக்கிறார். ஆகவே சிவபெருமானே நேரடியாக குலசேகரன்களிலிருந்து வில்வலையை பறித்து கொண்டு மதுரையில் கூடிய குல சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வதற்காக அந்த வில்வலையை கொடுத்திருக்கிறார் என்பது எங்களுடைய நம்பிக்கையாக இருக்கின்றது.